வணக்கம். ஒரு சில நல்ல பாடல்கள் இருக்கக்கூடிய நல்ல வரிகளை சென்சார் அதிகாரிகள் என்ன ஏதுன்னு தெரியாம அறகுறையா நீக்க சொல்லிடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பின்னாடி எழுதுற வரியை விட அந்த வரி ரொம்ப சிறப்பான ஒரு வரியா இருக்கும். அப்படி ஒரு சென்சார் அதிகாரிகள் என்னன்னே புரியாம ஒரு வரியை மாத்த சொன்னாங்க. அந்த வரியை மாத்தி பின்னாடி ஒரு வரி போட்டாங்க. இதுவுமே நல்ல வரி தான். ஆனா ஒரு விஞ்ஞானபூர்வமான வரியை எடுத்தது அப்படிங்கிறது நீங்க கேட்டு பாத்தீங்க அப்படின்னா தெரியும். அப்படி என்ன நடந்தது, என்ன படம், என்ன பாட்டு, இது குறித்து தான் பார்க்க போறோம். முதல் மரியாதை திரைப்படம் பாரதி ராஜாவோட இயக்கத்துல இசைஞான இளையராஜாவோட இசையில வெளிவந்தது. இந்த படத்துல மிகச் சிறப்பான தோற்றத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல எல்லா பாடல்களையும் கவிப்பேரரசு வைரமுத்து எழுதியிருப்பாரு. இந்த படத்துக்கான கதை எங்க இருந்து வந்ததுன்னா, அந்த கதை எழுதினவர் ஆர் செல்வராஜ். ஆர் செல்வராஜ் அடிப்படையில ஒரு கம்யூனிஸ்ட் குடும்பத்திலிருந்து வந்தவர். இவருக்கு ஒரு கதை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, ரஷ்ய எழுத்தாளரான தஸ்தயேவ்ஸ்கி கதை. தஸ்தயேவ்ஸ்கி ஒரு கடல்ல மாட்டிக்கிறாரு. கடல்ல மாட்டிக்கிறப்ப சிறைக்கு போகணும் அப்படிங்கிறது உறுதியாகுது. அப்ப நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ஒரு நாவலை மூணு மாசம் எழுதி கொடுத்துட்டா நீங்க அதை வச்சு அவங்க பண்ணிக்குவாங்க, நீங்க சிறைக்கு போக வேண்டாம் அப்படின்ன உடனே சரின்ட்டு அதுக்கு பிறகு தஸ்தயேவ்ஸ்கி ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டதுக்கு அதை பிரதி எடுக்கிறதுக்கு உதவியாளரா அண்ணா அப்படிங்கிற பெண் சேர்றாங்க. இந்த அண்ணா அப்படிங்கிற பெண்ணுக்கு தஸ்தயேவ்ஸ்கி பிடிக்கல. போக போக தஸ்தயேவ்ஸ்கியோட திறமை, அவருடைய அந்த பண்பு, இதெல்லாம் பாக்குறப்ப அந்த அண்ணாவுக்கு தஸ்தயேவ்ஸ்கி பிடிக்குது. ஆனா ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் எவ்வளவுன்னா ஏறத்தாழ முப்பது வயசு வித்தியாசம். இது கதையை எழுதி முடிக்கிறாங்க. எழுதி முடிச்சு அந்த கதை வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுது. அதுக்கு பிறகு அண்ணா இவ தஸ்தயேவ்ஸ்கி கிட்ட தன்னுடைய காதலை சொல்றாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த கதை என்ன அப்படின்னா த கேம்பிளர் அப்படிங்கிற அந்த நாவல். அதுக்கு பிறகு திருமணம் பண்ணிக்கிட்ட பிறகு ரெண்டு பேருக்கு ரெண்டு குழந்தை பிறக்குது. அதுக்கு பிறகு தஸ்தயேவ்ஸ்கி இறந்துடுறாரு. இறந்த பிறகு அந்த ரெண்டு குழந்தைங்களை வளர்ந்துக்கிட்டு அதுக்கு பிறகு ஏறத்தாழ முப்பது வருஷம் தன்னுடைய கணவர் நினைவிலேயே வாழ்ந்துடுறாங்க அண்ணா. இந்த கதை தாக்கத்தை ஆர் செல்வராஜுக்கு ஏற்படுத்துது. அந்த கதை தாக்கத்துல தான் முதல் மரியாதை அப்படிங்கிற இந்த இந்த கதையவே உருவாக்குறாரு ஆர் செல்வராஜ். அதுவும் கிராமத்துக்கு ஏற்றது மாதிரி, குறிப்பா தேனி பகுதி மண்ணுக்கு ஏற்றது மாதிரி இந்த கதையை வடிவமைக்கிறாங்க. இதுல கூடவே கிளைக்கதை ஒண்ணு வரும். அது எது அப்படின்னா ரஞ்சனி தீபன், இந்த ரெண்டு பேருக்குமான கதை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல எல்லாருக்குமே அதிகபட்சம் தெரிஞ்ச செய்தி, ஆரம்பத்துல சிவாஜி கணேசன் ஏகப்பட்ட குழப்பத்துல என்ன அப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு நினைச்சு கடைசியில் அவர் பெரிய அளவுக்கு பாரதிராஜா மேல பெரிய அளவுக்கு மரியாதை வர்ற படமா இந்த படமா இருந்துச்சு. இன்னொன்னு, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா யாருக்குமே நம்பிக்கை இல்லை இந்த படம் ஓடுமா ஓடாதானே. ஏன்னா சம்பந்தம் இல்லாத ஒரு பொருந்தா காதல் மாதிரியான ஒரு கதை, இதை வச்சுட்டு படத்தை எப்படி ஓட்டுறது அப்படிங்கிற இந்த சூழல் இருக்கிற காலகட்டத்துலதான் இசைஞானி இளையராஜாவுக்கே நம்பிக்கை இல்லை. என்ன அப்படின்னாருன்னா, ஆர் செல்வராஜ் மூலமா யதார்த்தமா சொல்லி விடுறாரு, இந்த படம் ஓடாது, அவன் வேற இந்த அவன் அந்த படத்தை எடுக்கணுங்கிறாரு, பரவாயில்ல நான் என் சம்பளம் வேண்டாம் இசையமைச்சு கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்றாரு.
அதை ராஜா சாரே நிறைய மேடைகள்ல பல மேடைகள்ல சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எதிர்பாராத விதமா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த படம் எக்கச்சக்கமா சக்கப்போடு போட்டுருச்சு. அந்த அளவுக்கு சிறப்பா ஓடின திரைப்படம். இன்னும் சொல்ல போனா இப்பவும் நீங்க ஒரு வட்டார வழக்குக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அதுக்கு ஒரு ஆவணமாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த முதல் மரியாதை திரைப்படம். இந்த படத்துல வரக்கூடிய
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்ச என் ராசாவுக்காக அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா இந்த பாட்டுன்னு உடனே பல பேர் மேடைகளை கூட கிண்டல் பண்ணுவாங்க. இன்னொரு ஆரம் இதை வச்சு ஏற்கனவே நீங்க விளம்பரங்கள்லாம் பனியன் கம்பெனி விளம்பரம்லாம் வந்துச்சு எண்பத்தெட்டு எண்பத்தொன்பது வாக்குல, அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்சேன் மாமாவுக்காக அப்படின்னு. அது அந்த நேரம் நீ முந்தி வந்தா நான் அந்த பனியனை கொண்டு வந்து தருவேன் அப்படின்னா விளம்பரம்லாம் ஒரு நேரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாட்டு குறித்து நான் சொன்னேன் இல்லையா, பல பேர் கிண்டல் பண்ணுவாங்க. அது எப்படி கண்ணை மூடுனா எப்படி நிலவை பாக்குறது அப்படின்னு ஒரு சில பேர் மேடையில கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நீ காதலிச்சிருக்கியா? இல்லை. அப்போ உனக்கு அது தெரியாது, விட்டுரு அப்படிம்பேன். காதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த மாதிரி குறும்புகள் கொப்பளிக்க இருக்கக்கூடியதான் அந்த காதல். ஆனா இந்த பாட்டு எப்படிப்பட்ட பாட்டு அப்படின்னா இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க கிராமத்து காதல். இந்த காதலன் காதலிக்கு உள்ள நெடு இருக்கக்கூடிய அந்த குறுக்கு மறுக்கான உள்ள விஷயங்கள் இருக்குல்ல, இது ரொம்ப அழகா அதாவது கிராமத்து இலக்கியமா எடுத்து வச்சிருப்பாரு கவிப்பேரரசு வைரமுத்து. இசைஞானி இளையராஜா கேட்கவே வேண்டியதில்லை. இந்த பாட்டை அவர் தான் பாடியிருப்பார். இந்த படத்துல கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான பாடல்களை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பாரு. இந்த பாட்டை மட்டும் இவர் ஏன் பாடினார் அப்படின்னா தீபனுக்கு இந்த பாட்டு, தீபனுக்கு ரஞ்சனிக்கு. தீபன் யார் அப்படின்னா எம்ஜிஆருடைய, குறிப்பா வி என் ஜானகியுடைய சகோதரருடைய பையன். இவரை எப்படியாவது வளர்த்து விடணும் அப்படின்ட்டு வி என் ஜானகி சொல்ல இவரை இந்த படத்துல பண்ணி வச்சிருப்பாரு, நடிக்க வச்சிருப்பாரு பாரதி ராஜா. இப்ப இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனிச்சு பாருங்களேன், இசைஞானி இளையராஜா கூட சேர்ந்து பாடின பெண் குரல் யாருன்னா சித்ரா. சித்ரா வந்த புதுசு, அந்த குரலே அவ்வளவு அழகா இருக்கும்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
கொஞ்சம் ரொம்ப உத்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மலையாள வாடை இருக்கும். ஆனா அது தெரியாம இசைஞானி இளையராஜா பாடல்களை வரியை வாங்கியிருப்பாரு. பாட்டை ஆரம்பிக்கும், ஆரம்பிக்கிறப்பல நீங்க அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்சேன் என் ராசாவுக்காக கையில ஒரு புல்லாங்குழல் பீஸ் கொடுத்துருப்பாரு. அந்த பீஸ் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டா விவரமான நண்பர்கள் சேர்ந்து படம் பண்ணா எப்படி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். அந்த ராசாவுக்காக அப்படிங்கையில பாரதி ராஜா காட்சி வச்சிருப்பாரு. அந்த நிலவு அந்த ஓடையில அப்படி கலங்கும் பாருங்க, அந்த காட்சி ரொம்ப அழகா எடுத்திருப்பாரு. அந்த புல்லாங்குழல் பீஸுமே அப்படி ஒரு மாதிரி இளைஞ்சு இளைஞ்சு இழப்போம். அது ஒரு பெரிய அற்புதம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நீங்க காட்சியோட சேர்ந்து பாக்குறப்ப அவ்வளவு அழகா இருக்கும். வரியை நீங்க எல்லாமே கேட்ட வரி தான். எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன் அப்படிங்கிறது. நீங்க ஒவ்வொரு சொல்லையும் கவனிச்சு பாத்தீங்கன்னா கவிஞர் அவ்வளவு அழகா போட்டிருப்பார். இப்போ வந்துட்டு கிராமத்துல என்ன வழக்கு அப்படின்னா, பெண்கள் பொதுவா கூச்சம் இருக்கும், ஆனா கிண்டல் அதிகமா இருக்கும். காதலன் மேல, மாம் மச்சன முறை உள்ளவங்க மேல கிண்டல் அதிகமா இருக்கும். இது இந்த மீட்டரை ரொம்ப கரெக்டா வச்சுக்கிட்டு தான் கவிஞர் இந்த பாட்டை வச்சு பண்ணியிருப்பாரு. இப்ப இவ பெண் கேட்கிற ஆம்பளை கிட்ட என்ன கேட்கிறா அப்படின்னா, மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு அப்படின்னு. இப்ப ஆம்பளை குறும்பு கொஞ்சம் கூடுதலா இருக்கும்ல, இவன் என்ன சொல்றான், முத்தழகி கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்த மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. உடனே பெண் சொல்றா, மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு அப்படிங்கல. ஆம்பளை சும்மா இருப்பானா, ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது அப்படிங்கல. இப்ப பெண் சொல்றா, சக்காம்பட்டி சேலை கட்டி புத்திருக்கும் பூஞ்சோலை. உடனே பெண் ஆண் சொல்றான்,
பூ ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால.
பூ ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால அப்படிங்கல. இப்ப ஆம்பளை எல்லாம் மீறிட்டாங்கிறது பெண் தெரிஞ்சுக்கிட்டா, விருப்புறவன் தான். ஆனா எல்லாம் மீறாதங்கிறதுக்கு அடுத்த என்ன சொல்றா அப்படின்னா, எக்கு தப்பு வேணாம் ம் அப்படின்னு மறுக்கிறா. இப்ப ரெண்டாவது சரணம் ஆரம்பிக்குது. ரெண்டாவது சரணத்தை ராஜா சார் தான் ஆரம்பிப்பாரு. ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா. இது ரொம்ப முக்கியமான வரிங்க. ஏன் அப்படின்னா, அந்த காலகட்டத்துல பட்டணத்துக்கு போறதுங்கிற பெரிய விஷயம். அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பட்டணத்துக்கு போய் வக்கீலை வச்சு கேஸ் நடத்துறதுங்கிறது மிகப்பெரிய சாதனை. இது வந்து இந்த பாட்டுக்குள்ள வச்சது இருக்குல்ல, எதுக்கு முத்தம் வச்சுக்கிறதுக்கு நீ ஒத்துக்கலைன்னா நான் வக்கீல வச்சு பேசுவேன். இது எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு உடனே பெண் என்ன சொல்றா, சொல்றதெல்லாம் கரெக்ட் தாயா, அதுக்காக நான் எல்லாத்துக்கும் நடந்துக்க முடியுமா ஓப்பனா? அதுக்கு வரி என்ன போட்டிருக்காரு கவிஞர் அப்படின்னா, வெக்கத்தைய ஒத்தி வைக்கவா, அதுக்காக மந்தையில பந்தி வைக்கவா அப்படின்பாரு. இது அதுக்கு அடுத்த வரி தான் சென்சார் கட் பண்ண வரிகள். என்ன அப்படின்னா, நீங்க ரெண்டு வருஷமா நீங்க கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும், ஆரம்பத்துல கேசட் வர்றப்ப ஒரு வரி வரும், அதுக்கடுத்து சினிமாவுல ஒரு வரி போட்டிருப்பாங்க. இந்த கேசட்ல வர்றப்ப என்ன வரி அப்படின்னா, ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக அப்படின்னு போட்டிருப்பாரு. அதுக்கு அடுத்த பெண் சொல்லுவா, என்ன சொல்லுவா அப்படின்னா, மாசத்துல மூணு நாலு பொறுக்கணும் பொதுவாக அப்படின்னு.
மாசத்துல மூணு நாலு பொறுக்கணும் பொதுவாக.
மறைமுகமா பெண் என்ன சொல்றா அப்படின்னா, ஏ இது வீட்டுக்கு விளக்காகிற காலம் யா, அந்த மூணு நாளியா, இந்த மூணு நாளாவது கொஞ்சம் பொறுத்துக்கையா அப்படிங்கிறா. இதுல விஞ்ஞான ரீதியா ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்துல உறவு வச்சுக்கிறது அப்படிங்கிறது இங்க விஞ்ஞான ரீதியா அது ஏற்பில்லாத காலகட்டம். இத கவிஞர் சூசகமா சொல்லியிருப்பாரு. இந்த வரிகள் தான் சென்சாருடைய கண்ணை உறுத்துது. ஒரு கவிஞர் ஒரு வரி சொல்றப்ப இது வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற யதார்த்தமான வரி. ஆனா சென்சார் இதை பார்த்துட்டு ஏதோ ஆபாசம் நினைச்சுக்கிட்டு ஆஹா இதெல்லாம் முடியாது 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 மாத்துங்க மாத்துங்க அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்து சினிமாவுல வரி என்ன சேர்த்திருப்பாங்க அப்படின்னா, ஓடிவா ஓட பக்கம் அங்க ஒதுங்கலாங்கிறதுக்கு இங்க ஒளியலாம் மெதுவாக அப்படின்னு ஆண் சொல்லுவான். அதுக்கு பெண் என்ன சொல்றா அப்படின்னா,
இதுக்குள்ள வேணாமுங்க ஆளுக வருவாக.
அதுக்குள்ள வேணாமுங்க ஆளுக வருவாக அப்படின்னு இருப்பாங்க. என்ன அப்படின்னா ஓடையில் ஆளுங்க இன்னொரு பக்கம் போகலாம் அப்படிங்கிறது. அப்படி போட்டு இந்த வரியை ரொம்ப அழகா மா முடிச்சிருப்பாரு. இது சினிமாவுக்காக முடிக்கும் போது எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்ப ஆண் என்ன சொல்லுவான் அப்படின்னா, அடி போடி புள்ள எல்லாம் டூப்பு. இந்த டூப்புங்கிற வரி இருக்குல்ல, இது எங்க வச்சிருப்பார் அப்படின்னா, கவிஞர் ரொம்ப நுட்பமான வரி இது. ஏன் டூப்புன்னு போடணும், வேற ஏதாவது வரி போட்டிருக்கலாமே அப்படின்னா, நீங்க கிராமத்து இலக்கியமா பல கும்மி பாடல்கள்ல இருந்து நடவு பாடல்ல இருந்து எடுத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல ஆங்கில மக்கள்கிட்ட புழங்குனிச்சிருக்குல்ல, அந்த புழங்குன ஆங்கிலத்தை அப்படியே பயன்படுத்தியிருப்பாங்க. அவங்களுக்கு வேற சொல்லு சொல்ல தெரியாது. இந்த வகையில தான் போடி புள்ள எல்லாம் டூப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை முடிச்சிருப்பார். நீங்க இந்த பாட்டை ரெண்டையும் கேட்டு பாருங்களேன். ஒரு விஞ்ஞானத்தை சொன்ன ஒரு வரிய என்ன ஏதுன்னு புரியாம சென்சார் அதிகாரிகள் அவ்வளவு கொஞ்சம் கூடுதல்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன அது அப்படி பண்ணியிருப்பாங்க. ஆனா எப்படி இருந்தாலும் இந்த பாட்டு அழகுதான், கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.